அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் அநேகமானவங்க விரும்பி கேட்டிருந்த வைரல் துபாய் குனாஃபா சாக்லேட் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு குனாஃபா டோ தேவைப்படும். அதே மாதிரி பிஸ்தால நம்ம வந்து ஒரு வெரைட்டி பட்டரும் ரெடி பண்ணணும். இது ரெண்டும் நம்ம வந்து ஹோம்மேடாக எப்படி செய்யலான்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவதாக நம்ம வந்து இந்த ஹோம்மேட் குனாஃபா டோ ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளா, நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளா சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே இந்த ரெண்டையுமே அளந்து எடுத்துக்கோங்க. இதோட டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உப்பு சேர்க்குறேன். நான் வந்து கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாக உப்பு சேர்க்குறேன். நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற இந்த பெரிய ஸ்பூன் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்க்குறேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. Sunflower oil, palm oil, vegetable oil, இது மூணுல எதுனாலும் சேர்க்கலாம். இதோட நம்ம அளவெடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதை நம்ம வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து விஸ்க் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணியும் எடுக்கலாம். ஆனால் இது மாதிரி பிளெண்ட் பண்ணிட்டு எடுத்தீங்களா இருந்தால் இந்த பேட்டர் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். இப்போ நம்ம இதை ஒரு பிளாஸ்டிக் கவருக்கு மாற்ற போகிறோம். நான் வந்து ஒரு பைப்பிங் பேக் எடுத்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினா ஜிப்லாக் பேக் கூட எடுக்கலாம், அதுவும் ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை மாதிரி ஒரு பேக்கில் நீங்கள் சேர்த்துட்டு இதை பண்ணினா தான் நூல் போல் நல்ல மெல்லிசாக நமக்கு கிடைக்கும். இப்போ நான் பைப்பிங் பேக்கில் சேர்க்கும் போதும் ஒரு தடவை ஸ்டெயின் பண்ணிகிட்டே சேர்த்துக்கொள்கிறேன். பைப்பிங் பேக்கை நான் வீடியோவில் காட்டின மாதிரி ஒரு கிளாஸில் வச்சுட்டு இதை மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா உள்ள அழகாக ஃபில் ஆகி வந்துடும். என்னதான் நம்ம பைப்பிங் பேக் யூஸ் பண்ணாலும் அதில் நம்ம போடக்கூடிய அந்த ஹோலில் தான் நம்ம ரெடி பண்ண போகிற இந்த குனாஃபா டோ வந்து எந்த அளவுக்கு மெல்லிசாக வரப்போகுது அப்படின்றது இருக்குது. நம்ம ஊசியால் ஒரு ஹோல் போட்டால் என்ன மாதிரி இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக தெரியாத அளவுக்கு தான் அதில் ஹோல் போடணும். அப்போ தான் நீங்கள் ரெடி பண்ணுற மிக்ஸ் வந்துட்டு நல்ல மெல்லிசாக கிடைக்கும். கொஞ்சம் பெருசாக நீங்கள் ஹோல் போட்டுட்டீங்க அப்படின்னாலும் இந்த குனாஃபா டோ வந்து பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது. அதே மாதிரி கொஞ்சம் பச்சை தன்மையாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். இப்போ நல்லா சூடாக இருக்கிற தோசைக்கல் அப்படி இல்லைன்னா ஒரு ரொட்டிக்கல் எடுத்துக்கோங்க. அதில் ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம கீறி விட்டோம் அப்படின்னாலே போதும், நல்ல மெல்லிசாக இந்த குனாஃபா டோவை நம்ம ஈஸியாகவே ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். வீடியோவில் பார்க்குறதுக்கு இது ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் இதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது. நீங்கள் இதை மாதிரி கோடுகளாக போடுறத ரொம்ப ஃபாஸ்ட்டாக போட்டுடணும். அப்போ தான் அது வந்து நல்ல மெல்லிசாக வரும். இதை பொறுமையாக மெதுவாக கீறி எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொன்றும் நூல் போல் இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக கிடைக்கும். ஃபாஸ்ட்டாக இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு கோடு போட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே அதிகமாக போட்டு கீறி எடுக்காதீங்க. அவ்வளவுதான், பேன்ல இருந்து லேசாக விட்டு வரும். அந்தளவு ஸ்டேஜ் வந்ததுமே நம்ம எடுத்துடலாம். இதை மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பேனை வந்து மீடியம் டு லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க குனாஃபா டோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் பிடிக்கும்போது உடையக்கூடிய ஒரு பதத்தில் தான் இருக்கும். குனாஃபா டோ நல்லா சாஃப்டானா தான் நமக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கிற ஒவ்வொரு பேட்சையும் நான் வந்து பவுலில் சேர்த்துட்டு அதை மூடி வச்சிருக்கிறேன்.
இப்போ நான் ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த குனாஃபா டோவை பாருங்க, பஞ்சு போல் நல்ல சாஃப்டாக இருக்கும். கடைகளில் ரெடிமேடாக குனாஃபா டோ என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஏர் டைட்டான ஒரு கண்டெய்னரில் சேர்த்து ஃப்ரீசரில் வச்சு ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். நீங்கள் இந்த குனாஃபா டோக்கு பதிலாக சேமியாவும் யூஸ் பண்ணலாம். சேமியா எடுக்கிறீங்க அப்படின்னா நல்ல மெல்லிசாக நூல் போல் இருக்கிற சேமியாவை பார்த்து எடுத்துக்கோங்க. அநேகமான இடங்கள்ல இப்போ சேமியா கிடைக்கிறதில்ல, அதனால தான் நான் இதை டோவை வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி காட்டியிருக்கிறேன். இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த டோவை நம்ம வந்து கை வச்சு மெதுவாக சின்ன சின்ன பீசஸாக இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த டோவை எடுக்கும்போது உதிரி உதிரியாக இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளவுதான். இனி இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம இதை லேசாக பட்டரில் வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். மீடியம் டு லோ ஹீட்டில் ஒரு பேனை சூடு பண்ணிட்டு இருபது கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டர் நல்லா மெல்ட் ஆகி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க குனாஃபா டோவை இதில் சேர்த்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் வறுத்து முடிக்கும் வரைக்கும் லோ டு மீடியம் ஹீட்லேயே உங்களோட ஃப்ளேமை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மெல்லிய தீயில நம்ம வறுத்து எடுத்தாதான் நல்ல கிறிஸ்பியாக அதே நேரம் ஒரு அழகான கோல்டன் கலர் கிடைக்கும். நம்ம எடுத்ததும் ஃப்ளேமை கூட்டிட்டோம் அப்படின்னா கிறிஸ்பி ஆகும், ஆனால் கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிடும். ரெடி பண்ணி எடுத்த பேட்டரில் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் தான் இந்த குனாஃபா டோவை நான் ரெடி பண்ணி எடுத்தேன். நீங்கள் இந்த மாதிரி குனாஃபா டோக்கு பதிலாக சேமியா எடுக்கிறீங்க அப்படின்னா இருநூறு கிராம் அளவுக்கு சேமியா எடுத்துக்கோங்க. சேமியா ஏற்கனவே கிறிஸ்பியாக இருந்தாலும் நீங்கள் வந்து பட்டரில் வறுத்து எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பியானதும் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி நம்ம இந்த பிஸ்தாஷியோ பட்டர் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான மெத்தடில் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதுக்காக நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பிஸ்தாஷியோ எடுத்திருக்கிறேன். பிஸ்தால இந்த ஷெல்லெல்லாம் எடுத்ததுக்கு பிறகு உள்ளே இருக்கிற அந்த பிஸ்தா பார்த்தீங்கன்னா சரியாக ஐம்பது கிராம் அளவுக்கு இருந்துச்சு. பிஸ்தாக்கு மேலே ஒரு தோல் இருக்கும். இந்த தோலோட நம்ம அரைச்சி எடுக்கிறோம் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால நம்ம அதை ரிமூவ் பண்ணி எடுக்க போகிறோம். ஊற வச்சிடாதீங்க. ஊற வச்சிங்களா இருந்தால் பிஸ்தாவோட ஃப்ளேவர் வந்து நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்காது. அதனால நான் வந்து இதை லேசாக வறுத்தெடுக்க போகிறேன். அதே மாதிரி பிஸ்தாவோட ரிச்சான டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா புது பிஸ்தாவாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் அதோட எக்ஸாக்ட் கலரும் நமக்கு கிடைக்கும். பிஸ்தாவை வறுத்தெடுக்கும் போது மீடியம் டு லோ ஹீட்லேயே வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற அந்த தோல் பார்த்தீங்கன்னா லேசாக ரிமூவ் ஆகி வரும். அது அந்த பேன்லேயே இருக்கும். அந்த மாதிரி வந்ததும் நம்ம வந்து பேன்ல இருந்து எடுத்துடலாம். இப்போ அந்த பேன்ல சின்ன சின்னதாக அந்த தோல் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்ததும் நம்ம வந்து ஒரு துணிக்கு மாத்திரலாம். இந்த மாதிரி நீங்க பண்ணினாலே போதும், ஈஸியாக அந்த தோலெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் பிஸ்தால இருக்கிற மேக்சிமம் தோல் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துட்டு. இப்போ இந்த பிஸ்தா பட்டர் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து மிக்சியில் சின்ன ஜார் எடுத்திருக்கிறேன். இதில் கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். சீனி சேர்த்துட்டு நல்லாவே இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்க அரை கப் அளவு பிஸ்தாவை சேர்த்துக்கொள்ளலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து வறுத்திருக்கிறதுனால ஈஸியாகவே இது வந்து பிளெண்ட் ஆகி வந்துடும். நல்லா பவுடராக நமக்கு கிடைக்கும்.
இப்போ இதில் நான் வந்து நல்லா ரிச்சான க்ரீமியான டேஸ்ட் கொண்டு வரதுக்காக முக்கால் கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க், அதாவது மில்க் மேட் ஆட் பண்ணுறேன். நம்ம வாங்குற டின்ல முக்கால் வாசி டின் வந்து இதில் எடுத்துருந்துச்சு. இப்போ இதில் கலருக்காக க்ரீன் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் சேர்த்தோம் அப்படின்னா போதும். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணலாம். அவ்வளவுதான், பிளெண்ட் பண்ணி எடுத்தாலே போதும். நம்மளோட அந்த க்ரீமியான பிஸ்தா பட்டர் வந்து ரெடி ஆகிட்டு இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து நல்லா கிறிஸ்பியாக ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த குனாஃபா டோ இருக்கு இல்லையா, அதில் இப்போ இந்த பட்டரை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நான் ஆரம்பத்தில் ரெடி பண்ண குனாஃபா டோக்கு இப்போ ரெடி பண்ணியிருக்க இந்த பட்டர் வந்து கரெக்டான அளவில் இருக்கும். நான் பட்டரை வந்து மொத்தமாகவே சேர்த்துட்டு நல்ல திக்கான ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அவ்வளவுதான், இதுதான் உள்ளே வைக்கக்கூடிய அந்த ரிச்சான குனாஃபா ஃபில்லிங். இனி அடுத்துதான் நம்ம வந்து தேவையான சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக நான் வந்து இருநூறு கிராம் அளவுக்கு சாக்லேட் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு மில்க் சாக்லேட் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்போ தான் நல்ல ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். இது வந்து அஃபோர்டபுள் ரேட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து டார்க் சாக்லேட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸ்ரீலங்கன் பிராண்டில் ரிட்ஸ்பரியில் இருக்கிற டார்க் சாக்லேட்டை விட இது மாதிரி அனோட்ஸில் இருக்கிற டார்க் சாக்லேட் வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதனால் நான் அதை தான் எடுத்திருக்கிறேன். டார்க் சாக்லேட் என்றாலும் இதோட டேஸ்ட் வந்து கசப்பாக இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த சாக்லேட்டை வந்து நம்ம கரெக்டாக மெல்ட் பண்ணி எடுக்கணும். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. தனியாக சாக்லேட்டை மட்டும்தான் மெல்ட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு வந்து ஈஸியாக மெல்ட் ஆகிறதுக்கு மாதிரி ஒரு சில்வர் பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. குயிக்காக மெல்ட் ஆகி வரும். நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தட்லையும் மெல்ட் பண்ணி எடுக்கலாம். பிகினர்ஸ் வந்து டபுள் பாயிலிங் பண்ணும்போது அதுக்குள்ளே தண்ணி போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இதை பத்து நிமிஷம் நல்லா சூடு பண்ணின ஓவனுக்குள்ளே வச்சுட்டு எடுத்திருக்கிறேன். ஈஸியாகவே மெல்ட் ஆகி வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாக நமக்கு இது கிடைக்கணும். அப்போ தான் அதில் சேர்க்கும் போது மோல்டில் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சாக்லேட்டை செட் பண்ணி எடுக்க இதே மாதிரி சிலிக்கானில் இருக்கிற ஒரு மோல்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். பார் டைப்பில் தான் அதை ரெடி பண்ணுவாங்க. எனக்கு அந்த மோல்டு கிடைக்கல, அதனால இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கிற மோல்ட்லேயே நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இந்த குனாஃபா சாக்லேட்டில் எக்ஸாக்ட் லுக் பார்த்தீங்கன்னா மேலால் வந்து ரெண்டு கலரில் இந்த ஒயிட் சாக்லேட் கனாஷ் சேர்த்துருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து க்ரீனும் எல்லோவும் ஒயிட் சாக்லேட்டை லேசாக மெல்ட் பண்ணிட்டு நான் சேர்த்துருக்கிறேன். அதோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டை வந்து தெளிச்சு விட்ட மாதிரி தான் இருக்கும். அதனால நான் வந்து ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருந்தாலே போதும், ஈஸியாக அது வந்து திக்காகி வந்துடும். இந்த மாதிரி திக்காகி வந்ததும் இதுக்கு மேலே நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சிருக்க டார்க் சாக்லேட்டை ஒரு கோட்டிங்காக நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரி மோல்டில் சேர்க்கும் போது நீங்கள் கோட்டிங்கை கொஞ்சம் மெல்லிசாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் டீமோல்ட் பண்ணி எடுக்கும்போது உடஞ்சி வந்துடும். அதனால போடுற கோட்டிங் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எப்போவுமே மோல்டில் பண்ணும்போது நம்ம வந்து இந்த எட்ஜஸ் எல்லாமே கரெக்டாக சாக்லேட் ஃபில்லாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணதும் இந்த மாதிரி இருக்கணும். இதை மாதிரியே நான் வந்து இன்னொரு பாக்ஸும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ இதை ஃப்ரீசரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தீங்கனாலே போதும், சாக்லேட் பர்ஃபெக்டாக செட் ஆகி வந்துடும். இந்த மாதிரி செட் ஆகி வந்ததும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க நல்ல டேஸ்டியான அந்த குனாஃபா ஃபில்லிங்கை உள்ளே சேர்த்துக்கொள்ளலாம். குனாஃபா ஃபில்லிங் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நீங்கள் அதிகம் இதை ப்ரெஸ் பண்ணி அதில் வந்து செட் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி பண்ணினீங்களா இருந்தால் உள்ளே நம்ம கோட்டிங் கொடுத்துருக்க சாக்லேட் வந்து சில நேரத்துக்கு உடஞ்சி போயிடும். மோல்டுக்குள்ளே முக்கால்வாசி அளவுக்கு இந்த ஃபில்லிங் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே அகெயின் ஒரு கோட்டிங்காக நம்ம வந்து சாக்லேட் சேர்க்கணும். இந்த சாக்லேட்டை சேர்த்துட்டு மோல்டில் அதே ஷேப்புக்கே நீங்கள் வந்து ஸ்க்ராப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அகெயின் நம்ம ஃப்ரீசரில் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சு எடுத்தோம் அப்படின்னாலே போதும், இந்த சாக்லேட் வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகி வந்துடும். இதை டீமோல்ட் பண்ணும்போது பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா சிலிக்கான் மோல்டை மட்டுமே வளைச்சிடுங்க. சாக்லேட்டை வந்து அதிகம் ப்ரெஸ் பண்ணாதீங்க. சில பிராண்டில் வந்து ஒயிட் சாக்லேட் குயிக்காக மெல்ட் ஆகி வராது, அதே நேரம் அது ஸ்மூத்தாகவும் கிடைக்காது. அந்த மாதிரி வந்துச்சா இருந்தால் மேலே வந்து நமக்கு ஈவனாக இருக்காது. இந்த சாக்லேட்டில் இடைக்கிட வெடித்த மாதிரி வரும். அதனால நான் தனியாக இந்த சாக்லேட்டை வந்து மோல்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள் என்ன மாதிரி வருது அப்படின்றது. நம்ம டீமோல்ட் பண்ணும்போது மேலே வந்து நல்லா ஷைனிங்காக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளவுதான், குனாஃபா சாக்லேட் ரெடி ஆயிட்டு. இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களோட வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். உள்ளே இருக்கிற அந்த ஃபில்லிங் வந்து கிறிஸ்பியாக, அதே நேரம் அந்த பிஸ்தாவோட ஃப்ளேவர் வந்து நல்ல தூக்கலாக இருந்ததுனாலேயே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லாரும் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறையவே டிப்ஸ் இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தேன். இன்ஷால்லா இதை மாதிரி என்னோட யூனிக்கான பெஸ்ட்டான ரெசிபி உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye bye.